My choice is always onion dosa.
Vegetable dosa.
It's my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
தமிழகத்தில் தாமரை மலர வாய்ப்பே இல்லை என்று விசிக தலைவர் Thirumavalavan தெரிவித்துள்ளார். நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கருத்து கணிப்புகளை ஒருபோதும் விசிகவினர் பொருட்படுத்துவதில்லை. 10 ஆண்டு கால இருண்ட ஆட்சி இந்தியாவை அதல பாதாள சரிவிற்கு கொண்டு சென்றுள்ளது. மக்கள் எழுதிய தீர்ப்பு ஜூன் 4 தெரியவரும். இந்தியாவை சூழ்ந்த இருள் அகலும், புதிய வெளிச்சம் பிறக்கும், இண்டி கூட்டணி ஆட்சி மலரும். இந்த கூட்டணி வெற்றிக்கு திமுக தலைவர் ஸ்டாலின் பங்களிப்பு குறிப்பிடத்தக்கதாக அமையும். தமிழகத்தில் தாமரை மலர வாய்ப்பே இல்லை. 40 தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வெல்லும். தேர்தலுக்கு முன்பே பிரதமர் வேட்பாளரை அறிவிக்க வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. இண்டி கூட்டணி கட்சிகளிடையே ஜனநாயக புரிதல் உள்ளது. தேர்தல் முடிவுக்கு பின் குறைந்தபட்ச செயல் திட்டம் உருவாக்கப்படும். அப்போது பிரதமர் வேட்பாளரை தீர்மானிப்போம். பிரதமர் மோடி ஆண்டுக்கொரு பிரதமர் என இண்டி கூட்டணியை விமர்சித்தார். அதன் மூலமாக இண்டி கூட்டணி வெற்றி பெறும் என்று அவரே ஒப்புக்கொண்டுள்ளார். விலைவாசி உயர்வு, பொருளாதார வீழ்ச்சி, சமூக நல்லிணக்க பாதிப்பு உள்ளிட்ட பல பிரச்சினைகள் மோடி ஆட்சி காலத்தில்தான் நடந்துள்ளது. மக்கள் பொறுக்க முடியாத அளவுக்கு சங்கடங்களை எதிர்கொண்டு வருகின்றனர். எனவேதான் ஆண்டுக்கொரு பிரதமர் இருந்தால் தவறில்லை என கூறினேன். அது ஜனநாயக விரோத முடிவும் அல்ல என்றார்.